அண்ணே, நம்ம bms சங்கத்தோட 70ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு மதுரையில் இலவச கண் மருத்துவ முகாம் நடந்திருக்கு. அதில் பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிற்சங்கம் சார்பாக நம்ம ஊழியர்கள் அவங்க குடும்பத்தோட இலவசமாக கண் மருத்துவ முகாமில் கலந்துக்கிட்டாங்கல்ல?
ஆமாம் தம்பி, நம்ம ஊழியர்கள் அவங்க குடும்பத்தோடு கலந்துக்கிட்டு பயனடைஞ்சிருக்காங்க.
நல்லதுண்ணே, நல்லதுண்ணே. அண்ணே, இது மாதிரி எல்லா மாவட்டத்துலேயும் செஞ்சால் நல்லா இருக்கும்ண்ணே. நம்ம ஊழியர்கள் எல்லாருமே பயனடைவாங்கல்ல?
தம்பி, அதுக்கான ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வாசன் ஐ கேர் ஹாஸ்பிட்டல்லையும் கேட்டிருக்கோம். அவங்களும் நம்மளோட நல்ல எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒத்துழைப்பு தரதா சொல்லியிருக்காங்க. முதற்கட்டமாக 11 மாவட்டத்தை தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த 11 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிற்சங்கத்தோட மாவட்ட செயலாளர்கள் அங்கே இருக்கிற வாசன் ஐ கேர் ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தோட பேசிட்டாங்க.
சரிண்ணே, சரிண்ணே. அப்புறம் இந்த கேம்பில் நம்ம பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிற்சங்கத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் கலந்துக்க முடியுமாண்ணே?
தம்பி, bms சங்கம் ஆரம்பித்து 70 வருஷம் ஆச்சு. அதை சிறப்பிக்கும் விதமாக நம்ம bms சங்கத்தோட இணைப்பு பெற்ற பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிற்சங்கம் இந்த இலவச கண் மருத்துவ முகாமை வாசன் ஐ கேர் ஹாஸ்பிட்டலோட இணைஞ்சு நடத்துது. இந்த முகாமில் 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் யார் வேணாலும் கலந்துக்கலாம். எல்லா ஊழியர்களையும் சக ஊழியர்களாக ஏற்றுக்கிட்டு செயல்படுற ஒரு சங்கம் அது நம்ம பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் தான் தம்பி.
அண்ணே, சூப்பர்ண்ணே. நம்ம பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிற்சங்கம் தான் எந்த பாகுபாடும் பார்க்காம எல்லாரையும் சக ஊழியராக ஏற்றுக்கிட்டு அவங்க குடும்பத்துக்கும் நல்லது செய்தண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.